என் புருஷன் என்ன சார் பெரிய புருஷன், அவன் கிடக்குறான் வெட்டி பையன், எனக்கு என் புருஷனை விட விஜயத்தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ற அந்த லாஜிக்கை கூட ஏத்துக்கலாம் சார். அது ஒரு கிரேஸு. சின்ன வயசு புருஷனை, அதாவது புருஷன் அறிமுகமாகறதுக்கு முன்னாடியே விஜய் அவங்களுக்கு அறிமுகமாகி கனவு கண்ணன் ஆயிட்டாப்புல. ஒரு கிரேஸ் எல்லாருக்கும் இருக்கு, அதை புரிஞ்சுக்கலாம். என் புள்ள செத்து போனா என்ன சார்? என் புள்ள செத்து போனா எனக்கு என்ன? இன்னொரு புள்ளைய பெற்றுக்கலாம். அவரை இவ்வளவு கிட்டத்துல பார்க்க முடியுமா? அந்த பாக்கியத்தை எங்க குழந்தை எங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கு நாங்க எங்க குழந்தையே அவருக்கு கொடுத்துட்டோம். உசுரை பத்தி கவலைப்படல. என் தம்பி போனா என்ன? என் தம்பி போனா என்னன்ற, நான் இருக்கேன்ல, என் தம்பியால நான் விஜயை பார்த்துட்டேன், அவன் ஞாபகார்த்தமா விஜய் என் கூடயே இருக்காப்புல. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், செத்து போன புள்ள என் போட்டோவோட அவர் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா போதும், என் பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையும். எப்பேற்பட்ட வரிகள்ல சார். இதைத்தான் சார் இப்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதான் இவங்க 20 லட்சம் ரூபா கொடுத்தது தப்பு இல்லை, வாங்குனது தப்பு இல்லை, எதுவுமே இந்த வார்த்தைகள் காதுல அப்படியே வந்து அட்டி அட்டின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த செவிப்பறைய கழிப்பறைய மாத்துற மாதிரி ஒரு ஃபீல், வேற எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பயங்கர எமோஷன். ஜென்ரலா செத்து போனவங்க ஃபேமிலியில யாரா இருந்தாலும் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, புருஷன், பொண்டாட்டி, புள்ள, இதெல்லாம் செத்து போச்சுன்னா அந்த செத்து போன புள்ளைய வருத்தம் அதிகபட்சம் போனா ஒரு வாரம் 10 நாள் இருக்கும், அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க தான். அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக செத்து போனதுக்காக சந்தோஷப்படுவாங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. 20 லட்சம் ரூபா வந்து விழுந்த உடனே அதான் இது இவங்க தான் எழுதி கொடுத்துருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சு. புள்ள என்ன சார் பெரிய புள்ள? இதுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் சொன்னான், போனா பெத்துக்கலாம்டா, தளபதி வருமா, தளபதியை பார்க்குற மாதிரி இருக்குமா, இந்த பாக்கியம் உனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தன் ஏற்கனவே சொன்னான். அவனை போட்டு எல்லாரும் அடி அடின்னு அடிச்சான். உண்மையிலேயே என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி வாயை பிடிச்சி கிழிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன்கிட்ட சாரிடா தம்பி தப்பா, அந்த போலீஸ்காரன் சொல்லுவாள்ல இந்த இது வடிவேலு படத்துல உன்னைய தப்பா அடிச்சுட்டோன்ட்டு, அதே மாதிரிதான் இப்ப எல்லாரும் உன்னைய தப்பா அடிச்சுட்டோம்னா நியாயமா அடிக்க வேண்டியது ஒண்ணு கிடையாது, அவனை கிடையாது. யார் அடிக்கணும் தெரியுமா? அந்த புள்ள செத்து போனதுக்கு பேட்டி கொடுத்தாங்க பத்தியெல்லாம். இது முதல் நாள் நீ கொடுத்துருக்க வேண்டியதானே, ஏன் அழுத அன்னைக்கு, ஏன் அழுத? முதல் நாள் விஜயை பார்க்க வச்சுட்டியாடா தம்பி, நீ செத்து நீ வீர மரணம் அடைஞ்சிருக்கடா தம்பி, என் குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, அது சாதிச்ச குழந்தை. விஜயை வந்து அந்த கூட்டத்துல நின்று அந்த ஃபேஸை பார்த்து அதை சிரிக்கிறத பார்த்தது அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்த குழந்தை, நீ செத்ததுல எங்களுக்கு சந்தோஷம்தான் அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே.
அன்னைக்கு சொல்லியிருக்க இவங்கள தான் சார் புரிஞ்சுக்கணும் சார். உண்மையிலே இதை நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், விஜய்க்கு தான் கல்லஞ்சு, விஜய் தான் வந்து கொஞ்சம் கூட வந்து இறக்கவே இல்லை, செத்து போனவங்களை பார்க்கவும் இல்லை. அவசியமே இல்லை. பணத்தை அந்த RTGS பண்ணிவிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா ஆல் ஃபேமிலி ஹாப்பி. விஜயை விட மோசமானவங்க யார் தெரியுமா? இந்த பேட்டி கொடுத்தவங்க தான். இந்த பேட்டி இவன் இந்த 40 பேருக்கு சார் எவ்வளவு பேர் அழுதாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் கதறினாங்க தெரியுமா? ஒரு பயலு இப்ப அந்த மூஞ்செல்லாம் தூக்கி கொண்டு எங்கே வச்சுப்பாங்க? யாருமே இன்னைக்கு அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. ஐயா அவன் காசு கொடுத்து பேசவே சொல்லட்டும், நீ பேசலாமா? நீ பேசலாமா? என்ன பண்ணிக்கணும்? காசை வாங்கிட்டு விஜய் தம்பி சொன்னபடி காசை வந்துருச்சு, காசை அமுச்சிருச்சு. அதே மாதிரி இந்த கேஸ்ல விஜய் தம்பி உண்மையை வெளியில கொண்டு வரணும். அந்த தம்பி எவன் இதெல்லாம் வந்து இந்த சதி வேலையை பார்த்தானோ அவங்க அத்தனை பேரையும், அந்த சதிகாரங்க அத்தனை பேரையும் ஒருத்தரை கூட விடக்கூடாது. சகதி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு சாணி அடிக்கிற மாதிரி அடிக்கணும் அவங்கள. அதை சொல்லியிருந்தா பரவாயில்ல சார். விஜய் முதல்வர் ஆகணும். எதுக்கு எதனா கொண்டு போய் முடிச்சு போடுறியா? இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அந்த தம்பி முதல்வர் ஆகணும். என் புள்ள மாதிரி இருக்கு, என் புள்ள போனாலும் பரவாயில்ல, என் புள்ள மாதிரியே விஜய் இருக்கு. தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ஒத்துக்கல அப்படின்னாலும் விஜய அவங்க அப்பா அம்மாவை சேர்த்துக்கல, விஜய் சேர்த்துக்கல, அவங்க அப்பா அம்மாவை அவங்க பார்த்துக்கல. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்களே அப்பா அம்மா மட்டும் இல்லை, பொண்டாட்டி பிள்ளையும் கூட தனியாக தான் இருக்கிறதா ஒரு பேச்சா பர்சனல் வாழ்க்கை. நான் அதை பத்தி எதுவும் சொல்லல. அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா என்னைய அவர் அம்மாவா பார்ப்பாரு, அப்பாவா பார்ப்பாரு, எனக்கு அவர் பிள்ளையா இருப்பாரு. அவங்க பெத்த அப்பா தாய் தகப்பனுக்கு பிள்ளையா இல்லையே, அப்புறம் எப்படி உனக்கு பிள்ளையா இருப்பாரு? யோசிச்சு பாருங்க. இருக்கிறதுல ரொம்ப கொடூரமானவங்க இவங்க தான் சார். அது இவங்க, அதான் நம்ம தான் நியாயம் வேணும் தர்மம் வேணும்னு போராடுறோம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சுன்னா நியாயமாவது தர்மமாவது. எவ்வளவு இருக்கு பாரு, இதுக்கு ஈடாகுமா நியாயமும் தர்மமுன்ற மாதிரி அந்த அக்கௌண்ட்ல காசு வந்து விழுந்தோன்னா அப்படியே மாறிட்டாங்க. எனக்கு அது இன்னமும் அந்த பேட்டியை பார்க்குற ஏதாச்சும் ஒரு டைம்ல ஸ்க்ரோல் ஆகி வந்துடுது. அது எளவு நாமளும் அதை அவாய்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். பட் அவாய்ட் பண்றதுக்கு முடிய மாட்டேங்குது. எங்கிட்டாச்சும் எவனாச்சும் கொண்டாந்து கண்ணுக்கு முன்னாடி காமிச்சிடுறான். என் புள்ள என்ன சார் புள்ள சார், ஒரு பெத்த அம்மா சார், எனக்கு என் வயிறு எரியுது, உண்மையிலே வயிறு பெத்த அம்மா சார், என் புள்ளைய கொன்னுட்டாங்க, நியாயம் வேணும் தானே கேட்கணும். இப்போ அந்த ஜெய்பீம் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஜெய்பீம் படத்துல அந்த செங்கனி கேரக்டர், ஆக்சுவலி அது ரியல் கேரக்டர். அந்த படத்துல செங்கனி கேரக்டர் ஒரு லெவலுக்கு மேல போனதுக்கப்புறம் உனக்கு எவ்வளவு வேணாலும் காசு தரேன், இந்த கேஸை வாபஸ் வாங்கிறேன், நீ என்ன கேட்குறியோ பண்ணி கொடுக்குறேன். இந்த காசை அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்ல, நாளைக்கு என் புள்ள வளர்ந்து இந்த பணம்லாம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் உங்க அப்பனை அடிச்சு கொண்டுட்டாங்க, அதுக்கு சன்மானமா வந்து சைலண்டா இருக்கிறதுக்காக ஒரு சன்மானம் கொடுத்தாங்க, அந்த காசு தாண்டா இதுன்னு என் பிள்ளைகிட்ட நான் எப்படி சார் சொல்லுவேன்? எனக்கு பணம் வேண்டான்னு புள்ள அரிச்சோம்ல. இன்னைக்கு அவங்க என்ன அந்த கேரக்டர் அப்படியே பார்த்து இன்னைக்கு இவங்களை பார்க்குறப்ப அதே புள்ள வேற மாதிரியான ஒரு புள்ள இருக்கு, இப்படியும் இருக்கிறாங்க, பரவாயில்ல. அப்ப உண்மையிலே தோணுது சார், இந்த பணக்காரங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அவங்க இஷ்டத்துக்கு. அப்புறம் ஏன் அவன் இடிச்சு காசு கொடுத்தா உசுறு வருமா? அப்புறம் என்ன அப்புறம் காசு எதுக்கு வாங்குறீங்கன்ற வாங்கிட்டு பேசாம மூடிட்டாவது இருக்கலாம். அதுதான் சார் தெரியல இவங்கள நாம எப்படி இனிமே இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் ஆச்சுன்னா இவங்களுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. கூடுமான வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கமிஷன் பேசி உனக்கு கூட வாங்கி தரேன், எனக்கு இவ்வளவு தா அப்படின்னு சொன்னா கூட அது சரிதான். ஏன்னா இவங்களே அதை முடிஞ்ச வரைக்கும் காசாக்க தான் பாக்குறாங்களே தவிர அவங்க யாரும் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் தெரியல.